பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட வழக்கில் பெண் ரவுடியான அஞ்சலையை போலீசார் தேடி வருகின்றனர். யார் இந்த ரவுடி அஞ்சலை? அவருக்கும் இந்த கொலைக்குமான சம்பந்தம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ரவுடி திருவேங்கடம் மட்டும் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த படுகொலையில் பிரபல பெண் ரவுடி அஞ்சலைக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதனால் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அஞ்சலை வடசென்னையில் கஞ்சா விற்பனையில் கொடிகட்டி பறந்தவர் என்று கூறப்படுகிறது. ஆற்காடு சுரேஷின் காதலியாக அறியப்படும் இவர் அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் ஒரு செய்தி பரவியது. 2019ஆம் ஆண்டு ஆற்காடு சுரேஷை போலீசார் தேடி வந்தபோது அவர் அஞ்சலையை ரகசியமாக சந்திக்க வந்தபோது கையும் களவுமாக பிடிபட்டார். அதன் பிறகு பாஜகவில் இணைந்த அஞ்சலை வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஏற்கனவே ரவுடிசத்தில் கொடிகட்டி பறந்தவர் பின்பு அரசியல் பலத்துடனும் வலம் வந்தார். தனது கணவர் ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு உதவியிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் போலீசார் இவரை தேடி வருகின்றனர். இதற்கு நடுவே பாஜகவில் இருந்து அஞ்சலை நீக்கப்பட்டதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் அஞ்சலை ஈடுபட்டது தெரிய வந்ததால் தலைமையின் அறிவுறுத்தலின்படி அவர் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் உடனடியாக விடுவிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அஞ்சலையுடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பிரபல பெண் தாதா அஞ்சலை கைதானால்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவருக்கு தொடர்பு உள்ளதா என்பது தெரியவரும்.